தமிழக அரசியல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 தினங்களாக டெல்லியில் பாஜகவின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நாடு முழுக்க இருந்து பாஜகவின் முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். 2024ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தல் எதிர்கொள்ள இருக்கும் நிலையில் எப்படிப்பட்ட அணுகுமுறைகளை மேற்கொள்ள வேண்டுமென்று கட்சி நிர்வாகிகளுக்கு இந்த கூட்டத்தில் பல அறிவுரைகள் வழங்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். மேலும் அண்ணாமலை ஏன் கீழே அமர்ந்தார், அதற்கு அவர் வெளியிட்டுள்ள தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதோடு இந்த கூட்டம் நடைபெற்ற போது மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்தியில் பேசி கொண்டிருந்த போது அவரிடத்தில் இந்த பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதனால் தமிழ்லே பேசுங்க அப்படின்னு சொன்னதுனால அவர் கடைசி வார்த்தைக்கும் தமிழ்லேயே பேசினார். இந்தியா முழுக்க அது பெரிய அளவில் வைரல் ஆனது. இந்த செய்தி ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கும் போதே இன்னொரு புகைப்படமும் வீடியோவும் பெரிய அளவில் நாடு முழுக்க ட்ரெண்டிங் ஆனது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அங்கு ஆயிரக்கணக்கான இருக்கைகள் இருந்திருந்தும் இருக்கையில் அமராமல் தரையில் அமர்ந்தார். ஸோ இது மிகப்பெரிய அளவில் கவனம் பெற்றது. ஒரு மாநிலத்தை சேர்ந்த பாஜக தலைவர் தரையில் அமர்ந்ததன் பின்னணி தான் என்ன, அந்த பொதுக்கூட்டத்தில் நடந்தது என்ன என பலதரப்பட்ட கேள்விகளும் விவாதங்களும் இருந்தது. அதோடு அண்ணாமலை தான் தரையில் அமர்ந்தபோது அது குறித்து எந்த ஃபீலிங்கும் செய்யும் வெளிப்படுத்தாமல் பிரதமர் மோடி தனக்கு எதிரேயே பேசிக்கொண்டிருப்பதை குறிப்பெடுத்து கொண்டிருந்தார். இதே நிலையில் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் இப்படி செய்வது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திட்டுருக்குங்க. ஸோ அண்ணாமலை மற்றும் மாநில தலைவர்கள் அமரும் வரிசையில் இருக்கை ஒதுக்கியிருக்கிறார்கள். ஆனால் அதில் அமர்ந்திருக்க வேண்டிய அண்ணாமலை வட இந்தியாவைச் சேர்ந்த ஒரு பாஜகவின் மூத்த மாற்றுத்திறனாளி நிர்வாகியுடன் தரையில் அமர்ந்து பார்த்தவர் அவரை அழைத்து தனது இருக்கையில் அமர வைத்துவிட்டு தான் தரையில் அமர்ந்திருக்கிறார். அதை பார்த்த மற்ற சில நிர்வாகிகள் அண்ணாமலைக்கு இருக்கை கொடுக்க முன்வந்த போதும் நீங்களே அமர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு தமிழக பாஜக நிர்வாகிகள் அமர்ந்திருந்த இடத்திற்கு சென்று அவர்களுடன் தானும் தரையில் அமர்ந்து பிரதமர் மோடி பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தார். இப்படி நேற்று முழுக்க தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தரையில் உட்கார்ந்தது ஏன், அதனால் உட்கார்ந்தார்? பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாம் அதை கண்டு காணாமல் இருந்தது ஏன் என்று சோசியல் மீடியாவில் பல விவாதங்கள் நடத்திய நிலையில் நேற்றைய தினம் எதிர்பார்ப்பை விட அதிக அளவில் கூட்டம் கூடியதோடு ஒரு மாற்றுத்திறனாளி பாஜக நிர்வாகிக்கு தனக்கு இருக்கை கொடுத்துவிட்டு அண்ணாமலை தரையில் அமர்ந்திருக்கிறார் என்ற செய்தி வெளியானதும் பலரும் அண்ணாமலையின் இந்த செயல்பாட்டை பெருமையாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த நிகழ்வு குறித்து அண்ணாமலையிடம் மீடியாக்கள் இன்று கேள்வி விடுத்தபோது டெல்லியில் நடைபெற்றது பாஜக கட்சி நிர்வாகிகளுடைய கூட்டம். இந்த நிலையில் இந்த நிகழ்வு குறித்து அடுத்தடுத்த கேள்விகளாக வந்துட்டுருக்கு. சிறியவர் பெரியவர் என்ற பாகுபாடு அங்கில்லை. பிரதமர் சாப்பிடும் இடத்திற்கு நாமும் சென்று சாப்பிடலாம், அமர்ந்தும் சாப்பிடலாம். அப்படிதான் அந்த நிகழ்வும் நடந்தது. அதனால் யாரும் எங்களை ஒரு பெரிய தலைவர் என்ற மனப்பான்மையுடன் செயல்படவில்லை. அதனால் எனக்கும் அந்த இடத்திற்கும் ஒரு மாநில தலைவர் என்பதெல்லாம் இல்லை. நம்முடைய கட்சியினர் அனைவரும் வந்திருக்கிறார்கள், இது நம்முடைய வீடு போன்ற இடம் மனநிலைதான் வந்தது. நான் முதலில் சென்னையில் அமர்ந்திருந்தேன். நம்முடைய பாஜகவுடன் டீ சாப்பிட்டு விட்டு தரையில் அமர்ந்திருந்தேன். இதனால் எனக்கு எந்த சங்கடமும் இல்லை. சொல்லப்போனால் மகிழ்ச்சியாகவே இருந்தது. அதோடு என்னை தான் தலைவர் என்பதை விட நானும் ஒரு தொண்டன் என்று தான் நினைத்து கொண்டிருக்கிறேன். அதனால் தொண்டர்களோடு தொண்டனாக அமைந்திருப்பது எனக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியில் எந்த வேற்றுமையும் பெரியவர் சிறுவர் என்ற பாகுபாடும் கிடையாதுங்க. அந்த செயற்குழு கூட்டத்திற்கு அனைவரும் அப்படித்தான் இருந்தார்கள் என்று அண்ணாமலை விளக்கமும் கொடுத்தார். இன்று தமிழக சட்டசபையில் 2024 நிதியாண்டில் பட்ஜெட்டையும் கொடுத்துருக்காங்க. நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்தார். இதையடுத்து கட்சி தலைவர்கள் பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறாங்க. குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறுகையில், கடந்த 3 ஆண்டுகளாக தமிழக பட்ஜெட்டில் இந்த வெறும் அறிவிப்பு மட்டும்தான் இருக்குது, அதை யாரும் செயல்படுத்தலை, தமிழக மக்களை ஏமாற்றியிருக்காங்க. தமிழக மத்திய அரசின் நலத்திட்டங்களுக்கு தங்கள் பெயரை சூட்டிக்கொண்டு திமுகவுக்கு புதிதல்ல என்றாலும் தற்பொழுது பட்ஜெட்டில் அறிவுறுத்திருக்கும் திட்டங்கள் பெரும்பாலும் மத்திய அரசுடைய திட்டங்கள் அப்படின்ட்டு வெளிப்படையாக சொல்லிட்டாரு. அதோடு உண்மையிலேயே திமுக அரசு மக்களுக்கு நலத்திட்டங்கள் என்னென்ன என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த பட்ஜெட்டில் புதிதாக அறிவித்திருக்கிறார்களாம் என்று சொல்கிறார்கள். இதற்கு புதிதாக எதுவுமே இல்லை. ஏற்கனவே மத்திய அரசு கொடுத்து வரும் திட்டங்களுக்கு பெயரை மாற்றி அறிவிக்க கூடாது. இப்படியே மத்திய அரசின் திட்டங்களுக்கு பெயர் மாற்றி அறிவித்துவிட்டால் போதுமா? இது திராவிட மாடலாகுமா என்று கேள்வியும் எழுப்பியிருக்கிறார். ஸோ மாறாக மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியின் பெயரை வைக்க வேண்டும். ஒரே நோக்கத்தில் பலவின அறிவிப்புகள் வெளியிடப்படுகின்றன.
விளம்பர ஆட்சி நடத்துவதற்காக பொதுமக்களின் வரி பணத்தை வீணடிப்பதை தவிர பொதுமக்களுக்கு தேவையான திட்டங்கள் எதையும் புதிதாக அறிவிக்கப்படவில்லை. இப்படி பட்ஜெட்டை குறித்தும் அண்ணாமலை சாடியிருக்காருங்க. அடுத்தடுத்த அரசியல் வட்டார தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பெறணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.